சாரி, ஃபோன் சரிஞ்சிட்டு. ஓகே. ம் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நிறைய கருத்துக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் வலுவூட்டலாம், ஸ்ட்ராங் ஆக்குறது. நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க, பல விதமான இருக்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டு விதத்தை சொல்லிக்கிறேன் நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வலுவூட்டுறவங்க ஒருத்தவங்க, அதாவது எப்போவுமே கான்ஃபிடென்ஸாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, நல்லதை மட்டுமே பேசுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. இன்னும் ஒன்று, வலுவை உறிஞ்சிக்கிறவர்கள். வலுவூட்டினவங்ககிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், மைண்டு அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளை சாதிக்க முடியாதுன்னு ஒரு தா இருக்கிற தாட்டை மாற்றி நம்மளால் முடியுங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து அதில் நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் அந்த வேர்டு நம்ம காதில் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் வலுவூட்டுறவங்களோட ஸ்பீச்சு. இன்னொரு ரகம் இருக்குது பார்த்தீங்களா, வலுவை உறிஞ்சி எடுக்கிறவங்க. அவங்கக்கிட்ட மட்டும் மாட்டிட்டீங்கன்னு வைங்களேன், சக்கையை பிழிஞ்சு எடுத்துடுவாங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் கான்ஃபிடென்ஸும் போயிடும். அந்த மாதிரி ஆளுங்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற கான்ஃபிடென்ஸையும் உறிஞ்சி எடுத்து விட்டுருவாங்க. அவங்ககிட்ட பேசிட்டு வந்தோன்னா உலகமே இருண்டு போன மாதிரி ஆயிரும், இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வே இனிமேல் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவங்களோட ஸ்பீச்லாம். அந்த மாதிரி மனுஷங்கிட்டலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. அந்த மாதிரி மனுஷங்க இருக்கிறாங்க, உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க, உங்கள் வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் படிக்கிற இடத்துல இருப்பாங்க, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இருப்பாங்க, கூடவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, ஒட்டிக்கிட்டேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களெல்லாம் தயவு செஞ்சு பக்கத்தில் வச்சுக்கிறாதீங்க சாமி. அதுக்காக வீட்டில் இருக்க சொந்தக்காரங்க விரட்டியாக விட முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட அதிகமாக பேச்சு வச்சுக்காதீங்க, சரிங்களா? அவங்க பேசுகிறத இங்கே வாங்கி இங்கே அப்படி விட்டுறணும், மண்டையில் ஏற்றிக்கக்கூடாது அந்த மாதிரி ஆளுங்க பேசுனாங்கன்னா. சரி, இந்த ரெண்டு விதமான ஆளுங்க இருக்காங்க. இந்த ரெ ஸோ நம்ம நம்ம லைஃப்பில் ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணுன்னா நம்மளோட மனசுக்கு வந்து வலுவூட்டணும். அது கண் அது வலுவூட்டுங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம். இப்போ இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிக்கிறேன் நான், சரியா? ரெண்டு விதை, ரெண்டு அதாவது சீடு, ரெண்டு விதைகள் வந்து ஒன்று வந்து அமெரிக்காவுக்கும் ஒன்று வந்து ஜப்பானுக்கும் அனுப்பப்பட்டுச்சு. ஜப்பானுக்கு அனுப்பப்பட்ட விதை, அதை பற்றி பார்ப்போம். அந்த விதையை தொட்டியில் வைக்கிறாங்க, முளைக்குது, கொஞ்சம் அப்படியே வளர்ந்து வருது. அப்புறம் என்ன பண்ணுறாரு அவர், அந்த விதையை எடுத்து, அதாவது அந்த செடி அப்படியே எடுத்து அது மேலே இருக்கிற கொஞ்சம் இலை, அப்புறம் கீழே இருக்கிற வேர், அதை கட் பண்ணி திரும்ப தொட்டியில் வச்சு தண்ணி ஊற்றுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போது வளருது. அதுக்கு மறுபடியும் அதே மாதிரி மேலே இலை கீழே வேர்னு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இருபத்தஞ்சி வருஷம் இப்படியே வளர்த்துட்ருக்காரு. அந்த செடி ரெண்டு அடிக்கு மேலே வளரல, தொட்டியில் தான் இருக்குது. இருபத்தஞ்சி வருஷமாச்சும் அந்த அந்த செடி வந்து அந்த போட்ட விதை மரமாக தொட்டியில் தான் இருக்குது. ரெண்டு அடிக்கு மேலே கூட அது வளரல. இது வந்து ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. இது பேர் போன்சாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வீடுகள்லையும் இருக்குது. இதெல்லாம் காசு நிறைய கொடுத்து வாங்கிட்டு போகிற சில ஜென்மங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. சரி, ஓகே, ஜென்மங்கள்னு சொல்லக்கூடாது, தப்பு. அது அவங்களோட கலெக்ஷன், நிறைய பேர் ஹாபின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். இது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க, அப்படியும் எடுத்துக்கோங்க. பட் எனக்கு இந்த மெத்தட் பிடிக்காது. ஒரு மரம் வளர்ந்தா அந்த மரத்தினால எவ்வளோ நன்மைகள் இருக்குது. அந்த மரத்தை அப்படி தொட்டிலே வச்சு வளர்க்குறது நல்லா இருக்கான்னு கேட்டால் சுத்தமாக நல்லா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஒரு விதையோட நிலமை இப்படி ஆகிப்போச்சா? இன்னொரு விதை எங்கே போச்சுன்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாநிலத்தில் மேஜர் செர்மன் கிட்ட போச்சு. ஓகேவா? அவர் அந்த விதையை என்ன பண்ணார் தெரியுமா? தகுந்த முறையில் பராமரித்தார். அந்த விதைக்கு விதையை விதைச்சி அதை நல்லா கருத்தாக பராமரித்து அந்த மண் வளத்தை நல்லா தோண்டி விட்டு சூப்பராக அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்து அந்த மரம் அதே இருபத்தஞ்சி வருஷத்தில் நூறு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துட்டு, நூறு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துட்டு அந்த மரத்தை பத்து பேர் சேர்ந்தாப்புல அப்படியே கட்டி அணைச்சா கூட அந்த மரத்தை பிடிக்க முடியாதாம் தெரியுமா? அவ்வளோ தடிமனாக இருக்குமா அந்த மரம். அது மட்டும் இல்லாமல் அந்த மரத்தினால இப்போ அதிக அளவு கார் கார்பன் டை ஆக்சைடு உள்ளிழுக்கப்பட்டு அதிக அளவு ஆக்சிஜன் வெளியிடப்படுது. அது என்ன மரம் தான் எனக்கு தெரியல. நானும் அந்த சப்போஸ் அந்த விதை கிடச்சிச்சின்னா நம்மளும் வாங்கி நம்ம வீட்டுக்கு பின்னால் போட்டுறணும். நீங்களும் கிடச்சா போட்டுருங்க. என்ன அந்த மரத்தை வந்து இப்போவும் மே இப்போ இருக்குதா இல்லையான்னு தெரியல, நான் அதை செக் பண்ணிட்டு சொல்கிறேன். அந்த மரத்தோட நேம் பார்த்திங்கன்னா மேஜர், அந்த மரத்தை மேஜர் செர்மன் மரம்னே அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மரத்தில் பலாயிரக்கணக்கான பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்குதாம். அந்த மரத்தை பார்க்குறதுக்காகவே அந்த இடத்துக்கு சுற்றுலா பயணிகள் வராங்களாம். அவங்க வராங்கன்ட்டு அவங்களுக்காகவே அந்த சைடு கடை வீதிகள், அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், சாட் ஐட்டம் போடுற மாதிரி நிறைய திங்ஸ் விற்கிற கடைகளும் வந்திருக்கு. பாருங்கள், ஒரு மரம் தான். அந்த ஒரு மரத்தில் எத்தனை பேருக்கு வாழ்வாதாரம் கிடச்சிருக்கு. ஒரே மரத்தோட விதை தான் ரெண்டு பேர்கிட்ட போச்சு. அது ஒருத்தவங்க எப்படி வளர்த்துருக்காங்க, இன்னொருத்தவங்க எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இதே தான் நம்ம நிலமையும். நம்மளை மோ நம்ம கூட இருந்து நம்மகிட்ட பேசுவாங்க பார்த்துருக்கீங்களா? நம்ம நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், அதுக்கு தான் நல்ல நண்பர்கள் கூட இருக்கணும். நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். சுற்றி இருக்க நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்மளாலே கொஞ்சம் நல்லா முன்னேறி வர முடியும் அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையில் தான் இதுவும் வருது. இன்னொன்று, நிறைய பேர் இந்த போன்சாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம் மாதிரி தான் நம்ம நம்மளோட நம்மளோட பிள்ளைங்களையும் வளர்த்துட்ருக்கீங்க நிறைய பேர். நான் ஏ நீங்கள் எப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. என் பிள்ளைங்க இப்போ தான் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸே படிக்குதுங்க. அதுங்களை இப்போதைக்கு அது போக்கில் தான் விட்டுருக்கேன். வளர வளர தானே தெரியும் அவங்க எப்படி மாறுறாங்க, நம்ம எப்படி மாறுறோன்ட்டு. இப்போ வரைக்கும் நான் எதுலேயும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணல.
நார்மலாக போயிட்டுருக்குது. பட் ஸ்டில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரண்ட்ஸ் இதையும் எப்படி பண்ணுற, குழந்தைங்கள குழந்தைங்களா வளர்க்க மாட்டாங்க. இதுவும் என்ன சொல்கிறது, இந்த சர்க்கஸில் அந்த ரிங் மாஸ்டர் சாட்டையை சொல்லிக்கிட்டு அந்த அனிமல்ஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க தெரியுமோ, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதோ ப்ரோக்ராம் பண்ணி வச்ச மாதிரி பிள்ளைங்களை வளர்த்துட்ருக்காங்க இந்த காலத்தில். நான் ப்ரோ பிறந்துக்கிற முன்னாடியே ப்ரோக்ராம் பண்ணிடுது, டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு அவங்க ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணும், அந்த பிள்ளையை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிள்ளைங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. அது ரொம்ப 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 தப்பு. அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது வந்து பிள்ளைங்களை பைத்தியம் ஆக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க நான் என் பிள்ளையோட ஃப்யூச்சருக்காக நான் தான் பண்ணிட்டுருக்கேன். சத்தியமாக என்னங்க ஃப்யூச்சரு? பிள்ளைங்கள அவங்களா வளர விடுங்க, அவங்கள அவங்க போக்கில் வளர விடுங்க. அப்போ கேட்கலாம் நீங்கள், அப்போ அப்போ அப்படியே அவுத்து விட்டுலாங்கிறீங்க நீங்கள். நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரலங்க. சில விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளருங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களோட ஆசைகளை அவங்க மேலே திணிச்சு வளர்க்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ எடுத்துக்கோங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, உங்கள் பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் எப்போவுமே மோட்டிவேட்டாக பேசணும். அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, அதையும் இப்படி பண்ணுற, இதையும் இப்படி பண்ணுற, எடுத்தோடனே அப்படிலாம் பேசாதீங்க. ஓகேவா? ஃபஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது, உங்கள் பிள்ளைங்க ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா, அப்படியாப்பா, ஆ சரிப்பா, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், பார்த்துக்கலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். சொல்லும்போது, சார் நம்ம அப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம அப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம அண்ணன் நமக்கு சப்போர்ட் பண்ணுறான், நம்ம அக்கா நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு ஒரு இது வரும். ஸோ அவங்க அதுக்கு அடுத்த ஸ்டெப் போவாங்க. இப்போது ஒரு விஷயத்தில் அவங்க செஞ்சு துவண்டு விழுந்துட்டாங்களா, உடனே திட்டக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அப்போவே சொன்னேன்ல செய்யாத, நீ கேட்டியா அப்படிம்பாங்க. அப்போ அப்படி மட்டும் ஒரு நாள் சொல்லாதீங்க. அவங்க செய்யட்டுமே, செஞ்சு தான் பார்க்கட்டுமே, அதில் தப்பு இருந்தால் திருத்திட்டு அடுத்தது பண்ண போகிறாங்க, அவ்வளோதானே. ஆ ஸோ நீங்கள் முதல்லயே நீங்கள் அதைப்பா உடனே சொல்லுவாங்க, நீ இது பண்ணிட்டலே அடுத்து நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவீங்க நீங்கள், உங்களோட அதாவது உங்களோட தாட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிள்ளைங்களை மாற்ற ஆரம்பிச்சிருவீங்க. அது ரொம்ப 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 தப்பு. அந்த தப்பு பண்ணாதீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு புதுசு புதுசாக விஷயங்களை கற்றுக் கொடுங்க. வாழ்க்கை நடைமுறை அனுபவங்களை சொல்லிக் கொடுங்க. அது என்னங்க வாழ்க்கை நடைமுறை அனுபவங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நார்மலாக நீங்கள் வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்களோட நிறைய பேசுங்க. உங்களோட லைஃப்பை உங்கள் பிள்ளைங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட சைல்ட்ஹுட் எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படி படிச்சீங்க, நீங்கள் படிக்கும்போது என்னெல்லாம் சேட்டை பண்ணியிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். உங்கள் சார் உங்களை எதுக்கு அடிச்சிருப்பாங்க, உங்கள் டீச்சர் உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்க, நீங்கள் எப்படி படிப்பீங்க, நீங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, இப்போ நீங்கள் பண்ண சின்ன சின்ன தப்புகளையும் பிள்ளைங்கிட்ட ஒரு காமெடியாக சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நடைமுறை தான் உங்கள் வாழ்க்கையோட நடைமுறை அனுபவங்களை உங்கள் பிள்ளைங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மனம் விட்டு பேசுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க மனசில் என்ன இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைங்கள்ட்ட உட்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசும்போது குழந்தைங்க அவங்ககிட்ட நிறைய பேசுவாங்க.
உங்கள் குழந்தைங்க கிடையாது, டீனேஜ் பசங்களுமே அப்படி தான், வாலிப பிள்ளைங்களுமே அப்படி தான். உங்கள் உங்கள் பிள்ளைங்கிட்ட நீங்கள் உட்காந்து, மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ நீங்கள் உட்காந்து பேசும்போது, நீங்கள் மனம் விட்டு பேசும்போது அவங்களும் மனம் விட்டு பேசுவாங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் பேசுவீங்க, அவங்க கொஞ்சம் பேசுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை உண்டு பண்ணும். உங்கள் ரெண்டு உங்கள் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு நல்ல பாண்டிங் உண்டு பண்ணும். ஓகேவா? இதை பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு, அதாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன பொறுப்புகளை கொடுங்க. இப்போது என்ன என்ன பொறுப்பு கொடுக்கலாம்? ஆ இந்த தடவை வீட்டை வர செலவு கணக்கு நீ பாரு, பா வர செலவு கணக்கு பாருன்னா காசு மொத்தமாக கொடுத்து கையில் கொடுக்க சொல்லலை. ஒரு கணக்கு பார்க்குற வேலை வரப்போ இவ்வளோ ஆச்சுப்பா, அதை கொஞ்சம் எழுதுப்பா, அதை கொஞ்சம் கணக்கு பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த தடவை இந்த ரூம் வந்து உன்னோட பொறுப்பு, இந்த ரூம் நீ இந்த இந்த மாதம் முழுக்க நீ தான் கவனிச்சுக்கணும், நீ தான் க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு பையன்கிட்ட இன்னொரு பொறுப்பு கொடுங்க, உங்கள் பொண்ணுகிட்ட இந்த பொறுப்பு கொடுங்க. அப்படி வேலையை பகிர்ந்து கொடுத்து அவங்களுக்கு இப்போவே சின்ன சின்ன பொறுப்புகளை கொண்டு வர பாருங்கள். ஓகேவா? அப்படி பண்ணும்போது குழந்தைங்க எந்நேரமும் வீடியோ கேம்லேயும் டிவிலையும் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. எதுவும் ஃபுல் டைமும் படிப்பு படிப்புன்னு போட்டு போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. அந்த குழந்தைங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு அப்புறம் பிடிங்க. பட்டாம்பூச்சியை வந்து பத்திரமா கையில் வச்சுக்கணும். நசுக்கி பிடிச்சா செத்து போயிடும், விட்டுட்டோன்னா பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதே மாதிரி தான் குழந்தைங்களையும் பார்த்து பத்திரமா நம்ம கையில் பொத்துனாப்புல வச்ச மாதிரியும் இருக்கணும், வைக்காத மாதிரியும் இருக்கணும். குழந்தைங்களோடவே ட்ராவல் பண்ணுங்கள். குழந்தைங்களோட குழந்தைங்களாவே மாறிடுங்க. பசங்க வளர வளர அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நண்பனாக இருங்க. மேக்ஸிமம் பெட் பேரண்ட்ஸ்கிட்ட பகிர்ந்து பகிர்ந்து கொள்கிறத விட நண்பன்கிட்ட எந்த அளவுக்கு பகிர்ந்துக்கிறாங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ்னால் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குது? ம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லா விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படிங்க நினைக்கலாம். அப்போ அவன் தப்பான தொழில் ப காரியம் பண்ணிகிட்டு இருக்கானே, அப்போ மோட்டிவேட் பண்ண சொல்கிறீங்களா? நான் அப்போ அப்படி சொல்லலை. நான் அவனுக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக மாறுங்க, அவனை திருத்தி கொண்டு வாங்க. நல்ல நண்பர்கள் கூட அவனை பழக வைங்க. நீங்களே அவனுக்கு ஒரு நல்ல நண்பர் நண்பரை மாறிட்டா அவனுக்கு வேறு நண்பர்கள் தேவையே கிடையாது. உங்கள் டீனேஜ் பையனுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் டீனேஜ் பையனாகவே மாறிடுங்க. உங்கள் டீனேஜ் பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே டீனேஜ் பொண்ணாகவும் மாறிடுங்க. அவங்களோட ஒன்றி நீங்கள் போனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களோட பேச்சை கேட்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்கள ந நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணி அவங்கள நீங்கள் வலுவூட்டலாம். மோட்டிவேட் பண்ணுங்கள், உன்னால் முடியும்னு சொல்லுங்கள். புதுசான ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அவங்க அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் அவங்களுக்கு வாய்ப்பை தேடி கொடுங்க. சில பிள்ளைங்களுக்கு டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பிள்ளைங்களுக்கு ஜிம்னாஸ்டிக்கு, அப்புறம் இந்த யோகா அந்த மாதிரி, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இப்போலாம் நிறைய அந்த ஸ்விம்மிங்கு, சிங்கிங்கு, இந்த மாதிரி என்னென்ன எந்த விஷயங்களில் பிள்ளைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அதில் பிள்ளைங்களுக்கு வாய்ப்பை தேடி கொடுங்க. அதுக்கான பயிற்சியில் பிள்ளைங்களை சேர்த்து விடுங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் இப்படி பண்ணால் மட்டும்தான் இப்படி பண்ணி பண்ணி நீங்கள் கூடவே இருந்தால் நல்லா இது இப்படி பண்ணாலே போதும், பிள்ளைங்க தானாக மோட்டிவேட் ஆயிடுவாங்க. என்னை பெற்றவங்க எனக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க, இப்போ நான் கண்டிப்பாக இதில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை விட்டு நீங்கள் ஒரு தாட்டில் வச்சுக்கிட்டு டான்ஸ் வராத பிள்ளைய போட்டு ஆடு ஆடு ஆடுன்னா இந்த பிள்ளை எப்படி ஆடும் சொல்லுங்கள்? சரி, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லாத பிள்ளைய பிடிச்சி போட்டு சொல்லுவாங்கள்ல, ஆ மயிலை பிடிச்சி காலை உடச்சி ஆட சொல்கிற உலகங்கிற மாதிரி ஆட தெரியாத பிள்ளைய ஆட சொன்னால் எப்படிங்க ஆட தெரியும்? அந்த பிள்ளைக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் சேர்த்து விட்டு you can do it, உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை நல்லா மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுங்கள். சின்னதுலேருந்தே சின்னதுலேருந்து என்னது ஒரு அஞ்சு ஆறு வயசுலேருந்தே குழந்தைங்களோட குழந்தைங்களா நீங்கள் மாறணும். அஞ்சு வயசுக்கு உள்ளே தான் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம் அஞ்சு வயசுக்குள்ளே பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? அஞ்சு வயசு உள்ள பிள்ளைங்க நம்மளை நல்லா உன்னிப்பாக கவனிப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். சி என் பிள்ளையெல்லாம் சில நேரம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தேன்னா உடனே லெஃப்ட் ஹேண்டை நீட்டுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவேன், கொடுக்க மாட்டேன் நான். அந்த கையை கொண்டா அப்படிம்பேன். உடனே ரைட் ஹேண்டை மா மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் சாப்பிட கொடுங்க, டேரெக்டாக ரைட் ஹேண்டு வந்துடும். நம்ம பண்ணுற விஷயங்களை நம்மளை பார்த்து பார்த்தே பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சின்ன பிள்ளைலாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் தலை வார்றதை நான் பிள்ளைங்க கவனிச்சாங்கன்னா சீப்பு பார்த்து அதுக்கு தலை வாரன்னு பிறந்தோடனே தெரியாம போகுது. இல்லை, நம்ம பண்ணுறதை அப்படியே காப்பிரைட் பண்ணுறாங்க. அதான் தான் குழந்தைங்க. அதான் அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் பிள்ளைங்க முன்னால் எப்படி நடந்துக்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க, அதைத்தான் உங்களோட குழந்தைங்க பிரதிபலிக்கிறாங்க. சரிங்களா? அதனால் அஞ்சு வயசுக்குள்ளே கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை நல்ல இது மாதிரி கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா ஆறு வயசுலேருந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் நண்பனாக மாறி அவனோட லைஃப் கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். அவனுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுங்க. சூப்பராக பக்கத்தில் இருந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ ஹீரோயினாக இருக்கணுமே தவிர மற்றவங்க மற்றவங்கள ஹீரோ ஹீரோயினாக நினச்சிக்கிட்டு அவங்க பின்னால் போகிற மாதிரி வைக்காமல் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ ஹீரோயினாக இருப்பீங்க. நீங்கள் தான் ஒரு பெஸ்ட்டு மோட்டிவேட்டராக இருக்கணும். இந்த பிள்ளைங்கள் நிறைய வெளியே நல்ல இடங்களுக்கு கூப்பிட்டு போங்க. இப்போ மால், தேட்ரு, ஆ அது அவசியம் தான், எப்போமாவது ஒருக்கா போகலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி அதாவது இந்த க கருத்தரங்கம் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இடத்துக்கு அரட்டை அரங்கம், விவாத மேடை, இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூப்பிட்டு போய் சில விஷயங்களை காதில் அவங்க காதில் உள்வாங்க வைங்க. அவங்க அதை போய் உன்னிப்பாக கவனிக்கணும் கூட அவசியம் கிடையாது. அங்கே போய் உட்காந்தாலே போதும். ஒரு அங்கே விடுற நாலு வார்த்தைகளால் அவங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு நல்ல மாற்றங்கள் வரும். ஓகேவா? இப்படி தான் இன்றைக்கி டாப்பிங் அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன பேசுன்னு தெரியல. நான் சொல்ல வர்றது இதுதான். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்களாவே இருக்கட்டும். அவங்ககிட்ட மட்டுமே நீங்கள் அதிகமாக பேச்சு வச்சுக்கோங்க. இவங்ககிட்ட பேசுனா ஐயோ இவங்ககிட்டலாம் பேசுனா அவ்வளோதான், இருக்கிற எனர்ஜி எடுத்துருவான் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அவங்ககிட்ட பேசாதீங்க. இன்னொரு ச இன்னும் இன்னொரு சில கேரக்டர்லாம் இருக்காங்க பார்த்துக்கோங்க. நம்ம ஊர்லேயே நொந்து போய் அவங்ககிட்ட பேசலான்ட்டு நினைப்போம். ஆனால் அங்கே பார்த்தா அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சுகத்தெல்லாம் கொட்டி தீர்த்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்களேன், இது ஆ கஷ்டம் கஷ்டம்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கஷ்டம், சலங்கையை கட்டிக்கிட்டு திங்கு திங்குன்னு ஆடிச்சாம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுப்பாரு சில பேர் நண்பன். அந்த மாதிரி நபர்கள்கிட்டயும் மேக்ஸிமம் பேச்சு வச்சுக்காதீங்க. இன்னொன்று, உங்களுக்கும் நிறைய சோகங்கள் இருக்குதா, அதை நீங்களே தீர்த்துக்க பாருங்கள். மற்றவங்கள வந்து நம்ம நம்மளை இது பண்ணணும், நம்ம சோகத்துக்கெல்லாம் ஆறுதல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இல்லை, லைஃப்பில் எல்லாருக்குமே சோகங்கள் இருக்குது. அதை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கே டைம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்களும் போய் உங்கள் துக்கத்தையும் சோகத்தையும் மற்றவங்ககிட்ட போய் கொட்டிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேண்டாம். அப்புறம் அவங்க நம்ம அடுத்து நம்ம ஃபோன் பண்ணால் கூட அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்க? நீ தான் காரணம், நீ போ ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் ஒரே துக்கமாகவே பேசிகிட்டு இருந்தான்னா அவன் எப்படி ஃபோன் எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க. அவங்க ஃபோன் எடுக்கல என்ன ஆகும்? அவன் மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ நீ ஸோ நீங்களும் மனசில் அந்த மாதிரி துக்கங்கள் எதையும் வச்சுக்காம எதையுமே பி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு துக்கத்தை எல்லாம் தாண்டி வர ட்ரை பண்ணி வாழ்க்கையில் எப்போவுமே மோட்டிவேஷ்னலான விஷயங்களையே கேளுங்க. பாசிட்டிவ் வைபோடே இருங்க. பாசிட்டிவான விஷயங்களே கேளுங்க. எது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்கு வைப் கொடுக்குதோ அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக இருந்தேன்னா சாமி ரூம்லேயே விளக்கேற்றிட்டு உட்காந்துருவேன். அந்த விளக்கு ஒளியை பார்த்துட்டே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் கந்த சஷ்டி கவசம் வாசிப்பேன். அதை வாசித்தோடனே மனசு ஃப்ரீயாயிரும். அப்படி இல்லைன்னா ஃபோனில் ஏதாவது சாமி பாட்டு கேட்குறதோ, இல்லை இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஏதாவது கேட்குறதோ, இந்த மாதிரி ஏதாவது கேட்டுருக்கும்போது மனசு ஃப்ரீயாயிரும். இல்லைன்னா என்ன பண்ணுவேன், என் பிள்ளைங்களோட பழைய வீடியோஸ், குழந்தைங்க வீடியோ, சேட்டை பண்ண வீடியோலாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். இல்லை அந்த ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இதை கொஞ்ச நேரம் வச்சு நோண்டிக்கிட்டு அதுக்கிட்ட சேட்டை பண்ணிக்கிட்டு அது வந்து மைண்டை வந்து மறக்கடிச்சிடும். ஸோ அப்படி அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உங்களோட மைண்டு எந்த பக்கம் நீங்கள் டைவெர்ட் பண்ண முடியுதோ அந்த பக்கம் மாற்றி உங்கள் மனசில் இருக்கிற அந்த அழுக்கு, துக்கம், துன்பம் எல்லாத்தையும் வெளியே நீக்கி போட்டுருங்க. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கேன் கஷ்டத்தில் இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. எனக்கு கஷ்டமே இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி பாருங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு நீங்களே வலுவூட்டிக்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் தான் வலு வலுவூட்டணும். ஓகேவா? ஓகே, அடுத்த டாபிக் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிஸ்டேக் எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் தயங்காமல் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருக்கவும். இன்னும் கொஞ்சம்.